MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேயர்களே, வரும் சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு ஸ்ரீ குரோதி வருடமாக மலர இருக்கிறது. குரோதி தமிழ் புத்தாண்டில் குபேர யோகம் குரு பெயர்ச்சியால் சித்திரை முதல் யாருக்கு திருப்புமுனை பார்க்கலாம். மேசராசியில் பயணம் செய்யும் குரு பகவான் மே 1ஆம் தேதி முதல் ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். குரோதி தமிழ் புத்தாண்டில் சில ராசிக்காரர்களுக்கு குரு பகவானால் குபேர யோகம் கிடைக்கப் போகிறது. குருவின் அருளால் சித்திரை முதல் யாருடைய வாழ்க்கையில் திடீர் திருப்புமுனை ஏற்பட போகிறது என்று பார்க்கலாம். மேசம். ஜென்மகுரு பொருளாதார ரீதியாக சில சங்கடங்களை ஏற்படுத்தி வந்த நிலையில் குரு பெயர்ச்சி மிகப்பெரிய செல்வத்தையும் செல்வாக்கையும் தரப்போகிறது மேசராசிக்காரர்களுக்கு. எவ்வளவுதான் பணம் வந்தாலும் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்த உங்களுக்கு சித்திரை முதல் சிறப்பான யோகம் தேடி வரப்போகிறது. சித்திரை முதல் குரு பகவான் இடப்பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு செல்வதால் அற்புத யோகங்கள் வரப்போகிறது. பணம் பல வழிகளில் இருந்தும் வரும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் குபேர யோகத்தை தரப்போகிறார் குரு பகவான். அடுத்து கடகம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10வது வீடான கர்மஸ்தானத்தில் பயணம் செய்கிறார். சித்திரை முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு வரப்போகிறார். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் வீடு, 5ஆம் வீடு மற்றும் 7ஆம் வீடுகளின் மீது விழுகிறது. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பண வருமானம் பல வழிகளிலும் வரும். பழைய கடன்கள் அடைபடும். மே மாதம் முதல் குரு பகவான் லாபத்தை அள்ளித்தரப்போகிறார். குருவின் அருளால் கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகிறது. குரோதி தமிழ் புத்தாண்டிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் திடீர் திருப்புமுனைகளை சந்திக்க தயாராகுங்கள். அடுத்து சிம்மம். குரோதி தமிழ் புத்தாண்டிலிருந்து 10ஆம் வீட்டில் குரு பயணம் செய்வதால் வேலை செய்யும் இடத்தில் திடீர் திருப்புமுனை உண்டாகும். வேலை செய்யும் இடத்திலும் சமூகத்திலும் மதிப்பும் மரியாதையும் கூடும். இரண்டாம் வீட்டில் உள்ள கேதுவின் மீது குருவின் பார்வை விழுவதால் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு பயணம் செய்வீர்கள். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடு, 6ஆம் வீடுகளின் மீது விழுவதால் சுகமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியமும் அதிகரிக்கும். அடுத்து கன்னி. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். குருவின் பார்வையும் உங்களுக்கு கிடைப்பதால் அற்புதமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. குரோதி தமிழ் புத்தாண்டு முதல் குரு பகவான் குபேர யோகத்தை தரப்போகிறார். குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுகிறது. பல வழிகளிலிருந்தும் பணம் வரும் வாய்ப்பு அதிகரிக்கும். வீடு, நிலம் வாங்குவீர்கள். சித்திரை முதல் சிறப்பான யோகமும் உங்களுக்கு வேலையில் திடீர் மாற்றமும் கூட உண்டாகும். அடுத்து விருச்சிகம்.
குரோதி தமிழ் புத்தாண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோகத்தை கொடுக்கப் போகிறது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7வது வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்வையிடப் போகிறார். குருபலன் குபேர யோகத்தை தரப்போகிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு புரமோஷன் கிடைக்கும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் வீடு லாபஸ்தானத்தின் மீது விழுவதால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். செய்யும் முதலீடுகளில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். திடீர் திருப்புமுனைகளை எதிர்பாருங்கள். அடுத்து மகரம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வரப்போகிறார். குரோதி தமிழ் புத்தாண்டில் சித்திரை மாதம் முதல் குரு பகவானின் பார்வையும் உங்கள் ராசிக்கு கிடைக்கப் போவதால் கவலைகள் நீங்கப் போகிறது. உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் அமரப்போகும் குரு பகவான் உங்கள் ராசியை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். பணி செய்யும் இடத்தில் உயர்வு கிடைக்கும். வருமானம் கூடும். பல வழிகளில் இருந்தும் பணம் வந்து திக்குமுக்காட வைக்கும். உங்களை தேடி வரும் பணத்தை எண்ணி வைக்க இடம் தேடுவீர்கள். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும். நேயர்களை, அடுத்து ஒரு பயன் தரும் அற்புதமான தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.